பாப்பாமா, கடவுளிடம் என்ன வேண்டுகிறாய்?
கடவுளே, ஒரு பிரச்சனை கொடுத்தால் அது முடியும் வர கொஞ்சம் பொறுத்திருங்கள்.
அப்படியா?
அந்த பிரச்சனை முடிஞ்சதும் நானே அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டு வாங்கிக்கிறேன். பேபிமா,
என்ன கையில தட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இடியாப்பம் விற்கிறவன் சத்தம் கேட்டுச்சிங்க. கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தா ஆளே காணோங்க.
அப்படியா?
இல்லைங்க, வியாபாரம் பண்ண வரலையோ இல்லை பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலையோன்னு வெளியே சுத்துறாங்களாங்க.
பேபிமா, என்ன பண்றீங்க?
அந்த காலத்திலே வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்கங்க.
அப்படியா?
ஆனால் இந்த காலத்திலே ஃபோனை வாங்கிப்பாரு, நோண்டாம இருந்துப்பாருன்னு ஆயிடுச்சுங்க.
காலம். செல்லக்குட்டி, இந்த உலகத்திலே ரொம்ப நேரமா முறைச்சு பார்க்க முடியாதுன்னா அது யாரை சொல்வீங்க?
இரண்டு பேருங்க. ஒன்று சூரியன், ரெண்டாவது பொண்டாட்டி.
செல்லாக்குட்டி, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அப்பா எந்த கடவுளை கும்பிடுவார்?
கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா விநாயகரை கும்பிடுவாருங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அப்பா எந்த கடவுளை கும்பிடுவாருங்க?
அதை ஏங்க கேட்குறீங்க? அவர் வேண்டாத தெய்வமே இல்லைங்க.
பேபி, குளிர்ச்சி போனால் என்ன அர்த்தம்?
கரண்ட் இல்லை என்றால் ஃப்ரிட்ஜில் உள்ள பொருட்கள் அனைத்தும் குளிர்ச்சியை இழந்துவிடும்.
செல்லக்குட்டி, குளிர் விட்டு போறதுன்னா என்ன?
பொண்டாட்டி இல்லைன்னா வீட்டிலே இருக்க கணவனுக்கு குளிர் விட்டு போயிட்டோங்க.
மாப்பிள்ளைக்கு நல்ல நேரத்தை பத்தி சொல்லுங்க.
கல்யாணத்துல மாப்பிள்ளைக்கு கொடுக்குற கடைசி வார்னிங் தான், பெண்ணை கூப்பிடுங்க, நல்ல நேரம் முடிய போகுது.
டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரி டெய்லி அல்வா தான் சாப்பிடுறேன். ஆனா என் தொப்பை குறைய மாட்டேங்குது. ஏன் டாக்டர்?
எனக்குன்னே வருவீங்களா? நான் டெய்லி அளவோடு சாப்பிட சொன்னாங்க.
செல்லக்குட்டி, ஒரு தத்துவம் சொல்லுங்க.
வாழ்க்கையிலே நாம யாரையும் ஏமாத்தி ஜெயிக்க கூடாது. ஆனா நம்மளை ஏமாத்துறவங்கள ஜெயிக்காம விடக்கூடாது.
செல்லக்குட்டி, ஆறும் ஆறும் சேர்ந்து என்ன வரும்?
வெள்ளம் வருங்க.
இது கூட தெரியலையா? செல்லக்குட்டி, ஒரு தத்துவம் சொல்லுங்க.
சந்தேகம் தரும் எண்ணங்களை நீக்கி நம்பிக்கை தரும் எண்ணங்களை சேர்த்தா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
பாப்பா, ஏன்பா பேன் போடாம சாப்பிடுற?
எப்பவும் வேர்வை சிந்தி தான் சாப்பிடணும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க.
ம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே
லைக், ஷேர் பண்ணுங்க.
பாய்.